உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா, கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. வணக்கம், நான் உங்கள் முகேஷ், திரைப்பட பின்னணி பாடகன். நமது கற்பக விருட்சம் அறக்கட்டளையால எத்தனையோ ஏழை குடும்பங்கள் இன்னைக்கு நல்லா இருக்கு. அப்பேற்பட்ட ஒரு மகத்தான ஒரு ஒரு சேவையை செஞ்சிட்டு இருக்காங்க.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
பலிபீடத்துக்கு முன்னாடி ஒரு காணிக்கை பெட்டி வச்சு வைக்கிறாங்க. முதல்ல ஒரு தொழிலதிபர் வந்தார், நகையெல்லாம் போட்டார், போயிட்டார். ரெண்டாவது இன்னொரு ஒரு வியாபாரி வந்தார், கையில் இருந்த பணமெல்லாம் போட்டார், அவரும் போயிட்டார். இன்னொரு ஒரு பாட்டி, வயசான பாட்டி ஒருத்தவங்க வந்தாங்க, கையில் இருந்த சுருக்கு பையை திறந்து அவங்க கையில் ஒரே ஒரு நாணயம் இருந்தது, அதையும் போட்டாங்க, அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னும் சில பேர் வந்தாங்க, கையில் இருந்த அரிசி, தானியம், அது மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க வந்து போட்டாங்க. இன்னைக்கு இந்த காணிக்கை பெட்டியில் யார் செலுத்தின காணிக்கை மிகவும் விலை உயர்ந்தது அப்படின்னு சொன்னால் இயேசு கிறிஸ்து அவர்கள் சொன்னார். ஒரு வயசான பாட்டி அந்த சுருக்கு பையில இருந்த ஒரே ஒரு நாணயத்தை போட்டாங்க இல்லையா, அதுதான் உலகத்திலேயே மிக சிறந்த தர்மம் அப்படின்னு சொன்னார். தன்னிடம் இருக்கும் செல்வத்துல ஒரு சிறு பகுதியை கொடுக்கறதுக்கு பேரு தர்மம் கிடையாது. தான் கிட்ட என்ன இருக்கோ அதை அப்படியே கொடுக்கறதுக்கு பேர் தான் தர்மம்.
வறியாருக்கு ஒன்று ஈவதே ஈகை. கஷ்டப்படுற மக்களை தேடி கண்டுபிடிச்சு அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வது மட்டும்தான் அது ஈகை என்ற கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். அதை தான் நாங்கள் தொடர்ந்து முயற்சித்து வரோம். நாங்கள் இது வரைக்கும் கற்பக விருட்சம் அறக்கட்டளை என்ன பண்ணியிருக்குன்னா, ஒரு எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்டங்களை தமிழ்நாடு முழுக்க செஞ்சிருக்கோம். அது கொரோனா பாதிக்கப்பட்டு தாய் தந்தையரை இழந்த ஒரு நாற்பது மாணவர்களை மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து கல்வி கட்டணம் செலுத்தி அவர்களை படிக்க வச்சுட்டு வரோம். ஸோ இதெல்லாம் நாங்கள் சின்ன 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 உதவிகள் இது. ஸோ அதனுடைய தொடர்ச்சியில தான் வந்து இன்னைக்கு இது அவ்வை நடுநிலை பள்ளியில் வந்து தாய் தந்தையரை இழந்த குழந்தைகள் ஒரு பத்து பேருக்கு நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச ஒரு ட்ரெஸ் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம் நாங்கள். இதுக்கு வந்து நன்கொடை வழங்கியவர்கள் வந்து ஆத்விகா ராம் அப்படிங்கிறவங்க வந்து அமெரிக்காவில் இருக்காங்க. முரளி மணிகண்டன் அப்படிங்கிறவர் இங்கே இருக்கிறாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் இந்த பத்து மாணவிகளுக்கான ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு உங்களுடைய நன்றியை கைத்தட்டல் மூலமாக தெரியப்படுத்துங்க.
எங்கோ பிறந்தோம் எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம்.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இது வந்து பிளாஸ்டிக்கோடைய பயன்பாடுகள் எல்லா நாடுகளையும் குறைச்சிக்கிட்டு வர்றாங்க. நீங்கள் ஒரு நல்லது செய்யணும்னு நினச்சிங்கன்னா இன்னையிலிருந்து உங்கள் அப்பா அம்மா கடைக்கு போக சொன்னாங்கன்னா என்ன கேட்பீங்க? மஞ்சள் பை கொடுங்க, பையை நீங்கள் கொடுங்க, பொருளை நான் வாங்கிட்டு வரேன். பிளாஸ்டிக் பை வாங்குறதுக்கு என்ன சொல்லணும்?
வாங்க மாட்டோம்னு சொல்ல சொல்லுவீங்களா? அது மூலமாகவே நீங்க வந்து நல்ல விஷயத்தை இன்னையிலேருந்தே நீங்க ஆரம்பிக்கலாம். ஒருத்தருக்கும் ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கை உங்களுடைய பீரியட்ல அமையும். அந்த சமயத்துல கஷ்டப்படுறவங்களை தூக்கி கைவிடுங்க. அதுதான் வந்து நீங்க செய்யக்கூடிய வாழ்வதற்கான அடையாளம், அதற்கான அங்கீகாரம்.
கற்பக விருட்சம் அறக்கட்டளைக்கு உதவுற அந்த உள்ளங்கள், அந்த நல்ல உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை நீங்க தொடர்ந்து கொடுக்கணும். உங்க மூலமா கற்பக விருட்சம் அறக்கட்டளை எத்தனையோ ஏழை குடும்பங்களுக்கு நல்லது செய்வாங்க. ஸோ அதற்கு சத்யநாராயணன் சார் நிறைய அதற்காக பாடுபட்டு உழைத்து கொண்டிருக்கிறார். ஸோ அந்த நிறுவனத்தைச் சேர்ந்த அனைத்து, அந்த அறக்கட்டளையைச் சேர்ந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது பணிவான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கற்பக விருட்சம் ட்ரஸ்ட் யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். If you like the videos, do comment, share and like the video. Thank you.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது.